அதில் ஆலங்காட்டு படைக்கு வாபரை தளபதியாக நியமிக்கிறாரு. ஆம்பளப்புலை படைகளுக்கு கடுத்தன் சகோதரர்களை தளபதியாகவும், பந்தள படைகளுக்கு மல்லன் வல்லன் சகோதரர்களை தளபதியாக நியமிக்கிறாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து போன பாண்டிய படைகளுக்கு கருப்பண்ணன் அப்படின்ற ஒரு மாவீரர் தளபதியாக இருக்கிறாரு. நம்மளோட ஆரிய கேரளவர்மன் அனைத்து படைகளையும் ஒன்று திரட்டி எருமேலி போகிறாரு. எருமேலியில் இருக்கக்கூடிய உதயனோட படைகளோட சண்டை நடக்குது. இந்த போரில் ஈஸியாக உதயனோட படைகளை நம்மளோட ஆரியவர்மனோட படை தோக்கடிச்சிருது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் உதயனோட அடுத்தடுத்த படைகள் எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு காளகட்டி, இஞ்சிப்பாறை கோட்டை, தலைப்பாறை கோட்டை அண்ட் கரிமலை. ஸோ இந்த எல்லா இடத்துலையுமே அவங்க பரவி காணப்படுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வனப்பகுதிக்குள்ளே நுழையணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். அப்போ ஆரியவர்மன் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாருமே தடுத்து நிப்பாட்டி இதுக்கு மேலே நம்ம யாரும் போகக்கூடாது, இதுக்கு மேலே போகணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே 56 நாட்கள் விரதம் இருந்து தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆரிய கேரளவர்மன் சொல்கிறாரு. நம்மளோட மகாதர்ம சாஸ்தா சொன்ன அந்த மண்டல விரதத்தை எல்லா படை வீரர்களுக்கும் போதிச்சு 56 நாட்கள் விரதம் இருக்க சொல்கிறாங்க. ஸோ 56வது நாள் முடிவில் எல்லாருமே தங்களை காட்டுவாசிகள் போல் அலங்கரிச்சுக்கிறாங்க. என்ன ஒரு காரணம்னா, இதுக்கப்புறம் போகக்கூடியது அடர்ந்த காடு, இந்த காட்டை 3 பக்கமும் சுற்றி வளைச்சா மட்டும்தான் உதயனோட படைகளை வீழ்த்த முடியும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக எல்லாருமே காட்டுவாசிகள் மாதிரி அலங்கரிச்சுட்டு பேட்டை சாஸ்தாவை வணங்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக எல்லாரும் காட்டுவாசி மாதிரி ஆடிக்கிட்டே கிராதா சாஸ்தாவை வணங்குறாங்க. ஸோ இதை தான் நம்ம இப்போ பேட்டை துள்ளல் அப்படின்னு சொல்லி நம்ம துள்ளிக்கிட்டு இருக்கோம். இதில் கடைசியாக நம்மளோட ஆலங்காட்டு படை வாபரோட தலைமையில் பேட்டை துள்ளுறாங்க. ஸோ அதனால தான் இப்போ வரைக்குமே நம்ம பேட்டை துள்ளல் அப்படின்ற நிகழ்வோட இறுதி நிகழ்வாக ஆலங்காட்டு படை பேட்டை துள்ளுவாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஆலங்காட்டு படை வாபரோட தலைமையில் கிழக்கு பகுதியை நோக்கி போகிறாங்க. ஆம்பளப்புள்ளை படை கடுத்தன் சகோதரரோட தலைமையில் வடக்கு நோக்கி போகிறாங்க. பந்தளப்படை வில்லன் மல்லன் சகோதரோட தலைமையில் தெற்கு நோக்கி போகிறாங்க. இப்படி 3 பக்கமாக அந்த காட்டை சுற்றி வளைக்கிறாங்க. நம்மளோட ஆரியவர்மன் வாபர் தளபதியாக இருந்த ஆலங்காட்டு படையோடு சேர்ந்து தானும் போகிறாரு. அந்த வனப்பகுதிக்குள்ளே நுழைஞ்சதுலேருந்தே ஐயனோட பிரகாசம் இன்னும் கூடுது. அந்த ஒளி பொருந்திய தோற்றம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஒளி பொருந்திய தோற்றத்தோட பிரகாசம் இன்னும் ரொம்பவே அதிகமாகுது. ஐயன் அந்த போருக்கு போகும்போது எந்த விதமான ஆயுதத்தையுமே கொண்டு போல, சாதாரணமாக நடந்து போயிட்டு இருக்கிறாரு. அவர் சுற்றி இருக்கிற படைகள் உதயனோட படைகளை அடித்து வீழ்த்துறாங்க. இவங்களோட அந்த வேகத்துக்கு முன்னாடி உதயனோட படைகளால் நிற்க கூட முடியலை. இப்படி ரொம்ப வேகமாக வெட்டுகளை குவிச்சுக்கிட்டு இந்த படைகள் முன்னேறி போய்கிட்டே இருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட உதயணன் ஒவ்வொரு கோட்டையாக மாறி மாறி போய்கிட்டே இருக்கிறாரு. கடைசியாக கரிமலை உச்சியில் இருக்க கோட்டையில் பதுங்கி இருக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட வலிய கடுத்தன் கொச்சி கடுத்தன் கரிமலை கோட்டையை தாக்குறாங்க. ஸோ ஒரு பயங்கரமான ஒரு போர் நடக்கு. இந்த பயங்கரமான போரோட இறுதியாக நம்மளோட கொச்சி கடுத்தன் உதயனோட தலையை வெட்டுறாரு. ஸோ அதோட அந்த போர் நிறைவடையுது. எல்லா வீரர்கள்ட்டையுமே அப்படி ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா இவ்வளவு நாளாக நம்மளை கொடுமைப்படுத்திட்டு இருந்த ஒரு அரக்கனை அழிச்சிட்டோம் அப்படின்ற சந்தோஷத்தோடு இருக்கிறாங்க.
நம்ம எப்படி மணிகண்டர் அவதாரத்தில் ஐயனோட பூதப்படைகளோட தலைவரான வாபுனரை வணங்குறோமோ அதே போல தான் ஐயனோட ஆரியவர்மன் அவதாரத்தில் அவரோட படைத்தளபதியான வாவரையும் நம்ம வணங்குறோம். நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு இன்னும் சில விஷயங்களை சொல்கிறேன். நம்ம ஐயனோட ஆரியவர்மன் அவதாரத்தில் வரக்கூடிய தளபதியான வாவர் மட்டும் நம்ம வணங்கலை. 18ஆம் படிக்கு ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு கருப்பண சுவாமி இருப்பாங்க, இன்னொரு சைடு வள்ளிய கடத்தன சுவாமி இருப்பாங்க. இந்த கருப்பண சுவாமி அப்படின்றவங்க தான் நம்ம பாண்டிய படைகளோட தளபதி. அதே மாதிரி நம்மளோட வள்ளிய கடத்தன சுவாமி யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்மளோட ஆம்பளப்புள்ளி படையோட தளபதி. நம்ம உதயனோட தலையை கொய்த கொச்சு கடத்தன சுவாமிக்குமே மஞ்சள் மாதா கோவிலுக்கு அருகில் கோவில் இருக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் மனசில் உள்ள எல்லா அழுக்குகளையும் நீக்கி உள்ள ஐயனோட அந்த தீப ஒளியை விதைச்சிட்டேன் அப்படின்னு நம்புகிறேன்.